Hi friends, normal plain blouse வந்து நேர் கட்டிங்கில் எப்படி பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து 85 சென்டிமீட்டர் வந்து கிளாத் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ளவுஸில் வந்து பேக் சைடு அளவு வந்து எடுத்துக்கலாம். ப்ளவுஸை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பேக் சைடு வந்து எடுத்துக்கங்க. ஷோல்டர்லேருந்து கீழே இடுப்பு வரைக்கும் இருக்கிற அளவு எடுத்துக்கங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக் ஹைட்டு 14 இருக்குது. அந்த 14 வச்சு பேக் நெக் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். 8 இன்ச் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் ஆம்ஹோல் உயரம் அதே 14 இன்ச்சை கீழே வச்சுட்டு ஆம்ஹோல் உயரம் வந்து பார்த்துக்கங்க. 5.75 இன்ச் வந்து ஆம்ஹோல் உயரம் வந்து இருக்குது. அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்டு, இதை வந்து இன்ச் பை இன்ச்சாக நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். 8 இன்ச் வந்து ஆம்ஹோல் ரவுண்டு வந்து இருக்குது. அடுத்தது ஷோல்டர் வந்து எடுத்துக்கலாம். ஷோல்டர் அப்படின்றது 2.25 இருக்குது. ஸ்லீவ் லென்த்து வந்து 7.25 இருக்குது. 1/4 இன்ச் இறக்கம் கேட்டாங்க, 7.5 வந்து எடுத்துக்கலாம். ஸ்லீவ் ரவுண்டு வந்து 5.25 இருக்குது. இப்போ இதை வச்சு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக் சைடு கட்டிங் வந்து போட்டுக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஸ்கேல் அளவு லைன் வழக்கம் போல் போட்டுக்கிட்டு பேக்கோடைய ஹைட்டு 14னா அரை இன்ச் தையலுக்கு சேர்த்து 14.5 வந்து எடுத்துக்கலாம். பேக் நெக்கு 8 இருக்கு, அரை இன்ச் மேலே ஏற்றி இறக்கம் மேலே கேட்டாங்க. பேக் நெக் இறக்கம் வந்து மேலே கேட்டாங்க, அதனால் 7.5 வந்து போட்டுக்கிறேன். ஆம் ஹோல் லென்த் வந்து பார்த்திங்கன்னா 5.75. மூணு பக்கம் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இப்படி ஒரு லைன் போட்டுக்குங்க. நெக் ரவுண்ட் அப்படின்றது 2.5 வந்து எடுத்துக்கலாம். ஷோல்டர் 2.25 ப்ளஸ் 3/4 தையலுக்கு சேர்த்துனா 3. இங்கே ஆம்ஹோல் உயரம் என்ன இருக்கோ அதை இங்கே அப்படியே வச்சுட்டு அந்த இதுக்கு மார்க் பண்ணிக்கலாம். செஸ்ட் வந்து ப்ளவுஸில் நம்ம இன்னும் எடுக்கல, இப்போ வந்து எடுத்துக்கலாம். ப்ளவுஸில் முன்பக்கம் வந்து எடுத்துக்கங்க. இது வந்து நேர் கட்டிங் ப்ளவுஸ். ஹூக்கு அந்த பட்டியில் இருந்து ஆம்ஹோல் சைடு ஜாயிண்ட் வரைக்கும் எடுத்து பாருங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 9.25 வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து இருக்குது. 9.25 எடுத்துக்கலாம். ப்ளஸ் 1.5 இன்ச் தையலுக்கு. அதே 9.25 கீழே வச்சுட்டு 1.5 இன்ச் தையலுக்கு எடுத்துக்கோங்க. பேக் நெக்கு கீழேயும் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 தான். மேலே வச்ச 2.5 கீழே போட்டுக்குங்க. மேலே அரை இன்ச் வந்து விட்டுருங்க.
ஆம் ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஆம் ஹோல் ரவுண்டு வந்து 8.25 வந்து இருக்குது. 1/4 இன்ச் லூஸ் கேட்டதுனால நான் 8.25 வந்து அப்படியே வச்சுக்கிறேன். இங்கே வந்து ஒரு அரை இன்ச் முன்னாடி தள்ளி சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அடுத்தது நம்ம ஸ்லீவ் வந்து டிராயிங் பண்ணிடலாம். கிளாத் வந்து ஏதோ அன்னியவனாக இருக்குது அப்படின்னா அப்போ அதை வந்து கட் பண்ணிடுங்க. ஸ்லீவ் மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஸ்கேல் லைன் போட்டு ஸ்லீவோடைய லென்த் அப்படின்றது 7.5, அரை இன்ச் தையலுக்கு சேர்த்துனா 8, மேலிருந்து கீழே 3.5. ஆம் ஹோல் ரவுண்ட் அப்படின்றது 8.25 இருக்குது, அதை மார்க் பண்ணிக்கலாம். 1.5 இன்ச் தையலுக்கு இருக்குது. ஸ்லீவ் ரவுண்ட் அப்படின்றது 5.25, அதுலேருந்து 1.5 இன்ச் தையலுக்கு. இதுக்கு ஸ்கேல் வச்சுட்டு லைன் போட்டுக்குங்க. ஆம் ஹோல் டெப்த்து வந்து கொஞ்சம் நான் அரை இன்ச் கீழே இறக்கி எடுக்கிறேன், லூஸ் வரக்கூடாதுங்கிறதுக்காக. ஸ்லீவை ஓப்பன் பண்ணிவிட்டு ஆம் ஹோல் டெப்த்து வந்து எடுத்துக்குங்க. அடுத்தது நம்ம ஃப்ரண்ட் வந்து எடுத்துக்கலாம். நேர் கட்டிங்கில் தான் வந்து பண்ண போகிறோம். இந்த சைடு நமக்கு கரப்பகுதி இருக்குல்ல, அது தேவையில்லை, அதனால் ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுக்குங்க. பேக் சைடு பீஸை வந்து அப்படியே இதில் வச்சுட்டு ட்ரேஸ் எடுத்துக்கலாம். இந்த ஒரு இன்ச் இருக்குல்ல, இந்த ஒரு இன்ச் அப்படியே உள் பக்கம் மடித்து விட்டுருங்க. இதில் என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே வந்து இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. ஃப்ரண்ட் நெக்கு மட்டும் கொஞ்சம் தூரம் மார்க் பண்ணிவிட்டு விட்டுருங்க. இந்த பாக்ஸ் இருக்குல்ல, இந்த பாக்ஸுக்கு ஸ்கேல் வச்சு இப்படி ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நமக்கு இதனுடைய மார்க்கிங் அப்படியே கிடைக்கும்.
இப்போ நம்ம இந்த பாக்ஸை அப்படியே போட்டுட்டு ஆம்ஹோல் டெப்த்து கீழே அப்படி இறக்கி கொடுத்துக்கலாம். அடுத்தது நமக்கு முன்கழுத்து உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத ப்ளவுஸில் வந்து செக் பண்ணிக்கலாம். இதை நேராக வச்சுட்டு மேலேருந்து வரைக்கும் பார்த்தா நமக்கு வந்து 6.5 இன்ச் வந்து முன்கழுத்து இறக்கம் இருக்குது. 6.5 வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது முன் உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்றதும் பார்த்துக்கலாம். இந்த பட்டி சென்டர் டாட் இருக்குது பாருங்கள், அதை அப்படியே ரெண்டாக மடிச்சுக்குங்க. ஷோல்டரையும் ரெண்டாக மடிச்சுட்டு இதை நல்லா இழுத்து அளவு எடுக்கணும். ஏன்னா நேர்கட்டிங்கில் வந்து இருக்குது. நல்லா இழுத்து அளவு எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 12.5 வந்து இருக்குது. ரொம்ப இழுக்க முடியல அப்படின்றனால கொஞ்சம் தையலுக்கு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 13 வந்து எடுத்துக்கிறேன். 1 இன்ச் தையலுக்கு சேர்த்து 13 எடுத்து மார்க் பண்ணிக்கலாம். நெக் ரவுண்டு 2.5, டாட் வந்து பார்த்தீங்கன்னா 1.25 1.25 தான் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இந்த சைடு ஒரு 1.25, முன் பக்கமும் ஒரு 1.25. இது வந்து பட்டி ஷேப்காக வந்து மேலே ஏற்றிக்கிறோம். கீழே 1 இன்ச் we மாதிரி போட்டுக்குங்க. ஃப்ரண்ட் நெக்கு ரவுண்ட் நெக்கு அதெல்லாம் ரவுண்ட் பண்ணிக்கலாம். ஷோல்டர் லூஸ் வந்து வரக்கூடாது அப்படின்றதுக்காக ஷோல்டரில் லைட்டாக ஒரு பாயிண்ட் கீழே இறக்கி கிராஸ் வந்து பண்ணிக்கிங்க. டாட்டுடைய உயரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 3 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். இதை ரெண்டையும் சென்டர் பண்ணி ரெண்டாவது டாட்டுடைய லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். மேலே ஆம்ஹோல் 1/2 இன்ச் விட்டுட்டு 5.5 எங்கே இருக்குன்னு லைன் போட்டுக்குங்க. இதிலிருந்து ஆம்ஹோல் டாட் வந்து பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். பேக் சைடு பீஸை வச்சுட்டு நீங்கள் பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். மீதி இந்த சைடு எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, இதில் வந்து நம்ம பட்டி வந்து எடுத்துக்கலாம்.
அரை இன்ச் கீழே மடிக்கிறதுக்கு ஒரு லைன் போட்டுக்கங்க. பட்டி லென்த் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பட்டி இந்த கிராஸ் இருக்க பாருங்கள், அது 3 இன்ச் இருக்குது. இதிலிருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா 6 இருக்குது. அரை இன்ச் அதிகமாக சேர்த்து 6.5 வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பட்டி உயரம் மேலே அரை இன்ச் டேப்பை மேலே ஏற்றி வச்சு பாருங்கள், 3 இருக்குது. ரெண்டாவது பட்டி உயரம் 1.5 தான் இருக்கும். நான் வந்து 2.25 வந்து வச்சுக்கிறேன். மூணாவது பட்டி உயரமும் 3 இன்ச் வந்து இருக்குது.